நேத்து மதியம் தமிழ்நாட்டையே உலுக்கிய சம்பவம். அதாவது kallakurichi மாவட்டத்துல கருணாபுரம் அப்படின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாவட்ட kallakurichi மாவட்ட கலெக்டர் இருக்காங்க, கலெக்டரு, டிஎஸ்பி, எஸ்பி, அப்புறம் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் ரைட்டர், அது வரைக்கும் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கூண்டோட வந்து வேற இடத்துக்கு மாற்றம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த kallakurichi hospital, அப்புறம் ஜிப்மர் ஹாஸ்பிட்டல், அப்புறம் சேலம் ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டங்கள் வருது. ஸோ அங்கே என்ன நடந்துச்சு, எதனால என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி கிளியரா அந்த வீடியோல பார்ப்போம். அடுத்து விக்கிரவாண்டி எலெக்ஷன் வருது, அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு பக்கம் பார்க்கப்படுது. இங்க பொறுத்த வரைக்குமே அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒரு கும்பல் தனியா வந்து காய்ச்சி வித்துட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் குறை சொல்ல முடியாது. ஸோ இடைத்தேர்தல் காரணம் இல்லைன்றதை மட்டும் கிளியரா சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஸோ இங்க என்ன நடக்குது, அது நடந்ததுக்கு அப்புறம் இப்ப இந்த செகண்ட் வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் என்னென்ன ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, எத்தனை பேருக்கு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்றத பத்தி கிளியரா பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ எதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு. ஸோ இந்த வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் அப்படி ஒரு கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கி இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி அழிக்கிறதுன்னு தெரியல. ஸோ நேற்று kallakurichi மாவட்டத்தில் கருணாபுரம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சி கோவிந்தராஜ், அதாவது கண்ணுக்குட்டி அவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வித்திருக்காரு. ஸோ அவங்க வித்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட வாங்கி குடிச்சு அத்தனை பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாந்தி, மயக்கம், அப்புறம் இந்த வேதி, அப்புறம் தலைவலி, கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சரியா தெரிய மாட்டேற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அடுத்தடுத்து கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துச்சு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பார்க்கும்போது கள்ளச்சாராயம் குடிச்சதுனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 4 பேர் உயிரிழந்தாங்க. முதல் 4 பேர், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5, 6 அப்படின்னு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தாங்க. 32 பேர் பக்கம் உயிர் இருக்காங்க. ஸோ அப்படி உயிர் போயிட்டு இருக்கும்போது கலெக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இது வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் குடிச்சதுனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்பு கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமா தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த ட்ரீட்மெண்ட்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது தெரியுது. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு மேற்பட்ட கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தர்கிட்ட கள்ளச்சாராயம் வாங்கி குடிச்சதாகவும் அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வாந்தி, மயக்கம், அப்புறம் கண்ணு தெரியாம போறது இந்த விஷயங்கள் நடந்திருக்குன்றதாகவும் வந்து சொல்றாங்க டாக்டர். அப்புறம் அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி விஷயத்தினாலதான் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தினால மட்டும்தான் இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் வந்து ஸ்டேட்மெண்ட் வெளியே வருது. ஸோ பேசிக்கா கள்ளச்சாராயத்துல இவங்க என்ன கலந்துருக்காங்க அப்படின்னா மெத்தனால் என்ற ஒரு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கலந்துருக்காங்க. ஸோ மெத்தனால் என்ற கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ் பண்ணுவாங்க போல் இருக்கு. பட் அதோட இம்பாக்ட் கிளியரா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியல. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதனாலதான் மெத்தனால் அதிகமாக கலக்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர், அப்புறம் கண்ணு சரியா தெரியாம போறது, இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால உயிரிழப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மெத்தனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கலக்கணும் கலக்கக்கூடாதுன்னு தெரியாம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா கள்ளச்சாராயம் காய்ச்சதே தப்பு, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய தப்பு செஞ்சனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இத்தனை பேர் உயிர் வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கு, 32 பேர் உயிர் போயிருக்கு. ஸோ இன்னும் 103 பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, அதுக்கு மேல எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகுமா இல்ல குறையுமா அப்படின்றத பத்தி நமக்கு தெரியல. ஆனா எனவே கள்ளச்சாராயம் அப்படின்ற பேசிக் ஒரு கேவலமான ஒரு செயல்னாலதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா உயிரிழப்பு போயிருக்கு. ஸோ அந்த 32 பேரோட குடும்பம் இன்னைக்கு அவரோட நிலைமை அவங்க எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதுல ஒரு அம்மா கிளியரா சொல்லியிருக்காங்க, என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா குடிப்பான். அவன் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் அவன் வந்து 12 மணிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போறான், இந்த பக்கம் போறான், நடக்கிறான், ஏதேதோ பண்றான். கேட்டா வந்து சொல்ல மாட்டேன்றான். ஆனா அதுக்கப்புறம் அவன் கண்ணு தெரியல, அதாவது கண்ணோட பார்வைகள் வந்து அப்படி குறைஞ்சிட்டே இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மா வந்து கேட்கும்போது, இல்லம்மா இந்த மாதிரி சாராயம் குடிச்சிட்டேன், அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல், லோக்கல் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க கூட்டு போன டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல பையன் வந்து அதிகமாக போதையில் இருக்கான், ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, ஸோ வேற ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உயிர் பிரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வீடியோ நான் பார்த்தேன். அந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குடிச்சிட்டு கீழே படுத்து பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பிறன்றாரு, அவங்களால முடியல. அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. ஸோ அப்பயே அந்த ஸ்பாட்லேயே அந்த உயிர் வந்து பிரியுதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்ன அப்படின்னா, அங்கேயுமே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு நடு ரோட்டில் ரகலை பண்ணிட்டு இருந்திருக்காரு. ரகலை பண்ணிட்டு நடு ரோட்லேயே படுத்து தூங்கியிருக்காரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியா அந்த டேங்கர் லாரி வந்து பார்த்தீங்கன்னா தலை மேலே ஏறிடுச்சு. ஸோ தலை வந்து பார்த்தீங்கன்னா கசங்கிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடிப்பழக்கம் அடிக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அவங்க குடிச்சிட்டு ஜாலியாக இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபேமிலி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க நம்பி இருப்பாங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வீணா போகுது. ஸோ தயவு செஞ்சு யாரும் குடிக்க வேணாம்னு நம்ம சொன்னாலும் யாரும் கேட்க போறது கிடையாது. ஸோ எனிவே நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, சாராயம், மது இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்துட்டா நல்லதுதான். ஸோ எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இது ஓப்பனாக சொல்றன்றதுக்காக வந்து நம்ம திருந்திடுவோம்னு சொல்லி சொல்ல முடியுது. ஸோ எனிவே நேற்று கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்தினால கிட்டத்தட்ட 32 பேருக்கு மேல வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ இன்னும் எத்தனை உயிர்கள் தொடர்ந்து போகும்னு தெரியல. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எனிவே எதுவாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயமா இருக்கட்டும், இப்போ சரக்கு எதுவாக இருக்கட்டும், சரிங்களா, எதுவாக இருந்தாலுமே குடிக்கிறதுனால பாதிக்கப்படுறது என்னமோ உங்க குடும்பம் தான். ஸோ பேசிக்காவே அங்க நடந்த ஒரு மிஸ்டேக்னால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா, kallakurichi மாவட்டம் ஃபுல்லா மிகப்பெரிய சர்ச்சையை சந்திச்சுட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த விஷயங்கள் இது வரைக்குமே ஆஸ் ஆஃப் now இதுதான் நடந்திருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல் வருது விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல, அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடத்திட்டாங்க அப்படின்ற விஷயங்கள் நிறைய வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம நம்பக்கூடியதே கிடையாது. ஆனா எனிவே இது வந்து திட்டமிடப்பட்ட சரியா இல்ல பர்டிகுலரா அவங்க தெரியாம நடந்துருச்சு அப்படின்றத பத்தி நமக்கு சரியா தெரியல. ஸோ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கிளியரா ஒரு ஸ்டேட்மெண்ட் நமக்கு தெரியும். ஸோ அது வரைக்குமே உயிரிழப்புகள் ஏறாம இருக்கணுன்ற வந்து நம்ம வேண்டிப்போம். ஏன் அப்படின்னா எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நம்பி அவங்க குடும்பம் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு இனிமேலாவது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்குற நீங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி, இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம்னு சொல்லி சொல்லுங்க. சாராயம் இந்த மாதிரி குடிக்க வேணாம்னு சொல்லுங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயத்தை கிரியேட் பண்ணும், இதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் நடக்கும்ன்றதை பத்தி இது ஒரு எக்ஸாம்பிளா நம்ம எடுத்துப்போம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயத்தினால எத்தனை பேர் இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடப்பட்ட சதியா, இல்ல இதை வந்து பாத்தீங்கன்னா தெரியாம ஒரு ஆக்சிடென்ட் நடந்த விஷயம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ் கிளிக் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு என்ன தோணுது இதை பத்தி அப்படின்றத பத்தி மறக்காம உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க.